ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஜோதிட கணிப்புகள்லாம் எப்படி கணிக்கப்பட்டிருக்கு, இதனால் என்னென்ன விதமான மாற்றங்களும் ஏற்றத்தையும் பார்க்க போகிறீங்க, முக்கியமாக ஏதாவது பரிகாரங்கள் மாதிரி செய்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மீனராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு சிக்கலில் மாட்டிக்குவாங்க. குருவின் தனுசு ராசியில் பிறந்தவங்க பட்பட் என்று பேசுவாங்க. ஆனால் குருவின் மீன ராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவங்க திட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் முடிவு எடுப்பாங்க என்றாலுமே மீன ராசியில் பிறந்த நீங்கள் திட்டம் போட்டு தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்படுத்துவீங்க. தனக்காரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்துக்கு பின்னாடி உங்களுக்கு உங்களுடைய மனம் எப்பொழுதுமே போகாது. பணத்தை விட மனம்தான் பெருசு அப்படின்னு நினைப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களின் இமேஜ் எங்கேயும் எப்பொழுதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக எப்பொழுதுமே நடந்து கொள்வீங்க. வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் உங்களின் 9வது அதிபதியாகவும் வருவதால் 9 இடத்தை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே வாக்கினால், அதாவது பேச்சின் மூலமாக உங்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் 5வது இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வராரு. மேலும் உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனே சற்றென்று வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களில் பலர் நீண்ட தூர பயணம் செய்வது, வேலைக்கு செல்வது போன்றவை பிடித்தமையாக இருக்கும். 8க்கு உரியவன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால திடீரென பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆயுள் காரகியாக சனி துலாம் ராசியில் உச்சம் அடைந்திருப்பதால் நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் 9வது இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் தந்தையை முன் உதாரணமாக கொண்டு முன்னேற பார்ப்பீங்க. அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமான முயற்சி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு அவ்வப்பொழுது நினைத்து ஏங்குவீங்க. மேலும் 10வது இடமான ஜீவனஸ்தானத்திற்கு உங்களின் ராசி அதிபதியான குருவே இருப்பதால் உங்களில் பலர் சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எவ்வளவு பணம் உங்களுக்கு வந்தாலுமே எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகளும் உங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதியுமே மீன ராசியை குறிக்குது. உலகில் ஆதாரமும் நீர் தான். உலகின் முதல் உயிரினும் மீன் தான். கடல், ஆறு, நதி எல்லாவற்றிற்குமே அடிப்படை நீர் தான். நீர் பரவியிருக்கும் பரப்புக்கேற்ப எவ்வாறு பெயர்கள் அமைஞ்சிருக்கோ. மேலும் பஞ்சபூதங்களை நீரின் தத்துவத்தை சொல்லும் கோவில்களுக்கும் சென்று வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்த பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி நீர் தத்துவத்தை உணர்த்துவதும் பஞ்சபூதங்களின் நீருக்கு உரிய தலமாகவும் விளங்கக்கூடிய தலம்தான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, மீனராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மீனராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மாதத்திலும் கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாறியிருக்கு. இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து நவம்பர் 11ஆம் தேதி வக்கரகதி அடைய போகிறாரு, அடைஞ்சிருக்காரு. பொதுவாகவே சில ராசியில் குரு பகவான் வந்து உச்சம் அடைஞ்சால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சில ராசியில் குரு பகவான் உச்சத்தில் இருந்துட்டே வக்கரமான நல்ல பலன்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தியும் அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி மற்றும் மீன லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில போர் மலை ஏறும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைவதால் குழந்தைகளோடு சந்தோஷமாக இருப்பீங்க.
குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கும். ஆண் குழந்தை பிறக்கும் யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கர்ம விலைக்கு கடன்கள் எல்லாம் தீர்க்கப்படும். கடன்களும் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். கடனையும் ஈஸியாக அடைப்பீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடன் அடைத்து முடிப்பாங்க. வங்கிக்கு உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்படும். மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் அனைத்தும் நீங்கி கவலைகளும் தீரப்போது. இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் போன்றவை கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருப்பதால் நல்ல நல்ல நன்மைகளும் திருப்பு முனைகளும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. மீனம், விருச்சகம், கடகம், மகரம், ரிஷபராசினருக்கு நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மீனராசி அன்பர்களுக்கு நிறைய தைரியம் உண்டு. தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குழந்தைகளோடு நட்பாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். நிறைய மனக்கவலைகள் நீங்கும். இதை தான் செய்ய வேண்டும், இதுதான் சரியான வழி என்பதை புரிந்து கொள்வீங்க. இதுவரை இருந்து வந்த சங்கடங்களும் தீரப்போகுதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அபார விதமான மாற்றங்களை பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. இல்லத்தரசிகளுக்கு நல்ல நல்ல யோகங்கள் கிடைக்க பெறப்போகுது. நிறைய பரிசுகள், ஏற்றங்கள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு யோகம் வரப்போகுது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் கவலையே படாதீங்க. மேலும் நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை மனதார வழிபட்டு வர உங்களுக்கு தேவையானவை எல்லாமே நடைபெறும். யோகத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த பதிவை வந்து மீனராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செஞ்சுட்டு வாங்க. அதுவும் மனதார வேண்டினீங்கனாவே கண்டிப்பாக அந்த அம்மனுடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயத்தையும் பண்ணுங்கள். ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கும் சென்று வாங்க. ராசி ரீதியாக நீங்கள் இந்த ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வளமும் பெருகும், சிறப்பாகவும் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த விஷயத்த பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே அந்த கடவுள் கொடுப்பாங்க. மேலும் மீனராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த இரு கோவில்களையும் அவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். அவங்களும் பரிகாரங்கள் மாதிரி போயிட்டு வரட்டும், அவங்களும் பலன் பெறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.